ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 1. பிரம்மத்தினுள் ஆவாகனம் அல்லது முற்றுப்பெறுதல் போன்றவை இல்லை. அப்படியானால் பூக்கள் அல்லது இலைகள் சமர்ப்பணம் செய்வது, தியானம் மற்றும் மந்திரங்கள் ஜபிப்பது போன்றவற்றினால் என்ன பயன்? எப்போதும் பிரிக்க முடியாத ஒன்றான மற்றும் வணங்குபவர் இல்லாத ஒன்றும் வணங்குவதற்காக வஸ்து இல்லாமல் இருக்கும் அந்த பிரம்மத்தை எப்படி வணங்குவது? வெளிப்புற வழிபாட்டு முறைகளை செயல்படுத்துவதால் நம்மை விட சக்தி வாய்ந்த ஒன்று வெளிப்புறத்தில் இருப்பதாக வலுவாக நம்புகிறோம். அதாவது அந்த வெளிப்புற சக்தியிடமிருந்துதான் நாம் வரங்களை பெற்றுக்கொண்டு பிரம்மத்திற்கு அருகில் செல்வதாக எண்ணிக்கொள்கிறோம். உண்மையான வழிபாடு என்பது என்னவென்றால், நம் உண்மையான சாரத்தை உணர்ந்து கொண்டு தோன்றியுள்ளவை அனைத்தும் அவற்றின் ஒரு பகுதிதான் என்று உணர்ந்து கொள்வதே ஆகும். நாம் எப்போது அந்த நிலையில் நம்மை நிலைநிறுத்திக் கொள்கிறோமோ அப்போதுதான் நம்முடைய வழிபாடு உயர்ந்த ஒன்றாக மாறுகிறது. அந்த நிலையை அடைந்த பின் நாம் சில ஆன்மீக வழிபாடுகளில் நம்மை ஈடுபடுத்திக் கொண்டாலும், அவை நம் சுய விருப்பம் மற்றும் விதியாக இருந்தாலும், நாம் பிரம்மம் என்கிற உணர்வில் கொண்டிருக்கும் நிலையில் எந்த மாற்றங்களையும் உண்டாக்காது. 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 2. முழுமையான பிரம்மம் பந்தங்களிலிருந்து விடுபட்டதும் மற்றும் தடைகள் இல்லாததும் ஆகும். அது தூய்மையானதாகவோ அல்லது தூய்மைப்படுத்தப்பட்டதாகவோ அல்லது விடுதலையானதாகவோ இல்லை. மேலும் அதை ஒன்றாக்கவோ அல்லது பிரிக்கவோ முடியாது. உண்மையில் நான் முழுமையான பிரம்மம் ஆகாயத்தை போன்ற எல்லையற்ற வெளி, சுத்த வெளி. பிரம்மம் என்பது முழுமையான தனித்த ஒன்றாகும். வைரத்தின் ஒரு சிறு துண்டுக்குள் அதன் சாரம் இருப்பதை யாரால் தடுக்க முடியும்? ஒரு வைரம் வைரமாக இருப்பதை நம்மால் நிறுத்த முடியுமா? ஒரு வைரம் இரண்டாக அறுக்கப்பட்டாலும் அது அதே வைரம்தானே, அதில் எந்தவித மாறுதலும் இருக்காதல்லவா? அதே போன்றுதான் பிரம்மத்திலும் தோன்றியுள்ள மற்றும் தோன்றாத அனைத்துமே அப்பழுக்கற்ற பிரம்மம் மட்டும்தான். நாம் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளும் கட்டுண்ட அல்லது விடுதலையான களங்கங்களுடன் கூடிய அல்லது அப்பழுக்கற்ற ஒன்றுபட்ட அல்லது பிரிவுகளுடன் கூடிய அனைத்து வஸ்துக்களும் பிரம்மத்தின் பல்வேறு விதமான வெளிப்பாடுகள் மட்டுமே. இந்த உண்மையை நாம் உணர வேண்டும் என்றால் நாம் நம் எண்ணங்களில் உள்ள தனித்துவமான அடையாளங்களை முழுவதுமாக நீக்க வேண்டும். நாமும் அனைத்து வஸ்துக்களும் ஒன்றுதான். இங்கு இழப்பதற்கும் ஒன்றுமில்லை, பெறுவதற்கும் ஒன்றுமில்லை. அனைத்துமே முழுமையாகத்தான் உள்ளது.
நான்காம் அத்தியாயம், ஸ்லோகம் 3. எனக்கு இந்த படைப்புகள் உள்ளதா அல்லது இல்லையா என்கிற கருத்து எதுவும் இல்லை. நான் பாடுபாடுகள் நிறைந்த உணர்வுகளில் இருந்து விடுதலையானவன். என்னுடைய குணம் விடுதலையானதும் மற்றும் அமைதியானதும் ஆகும். ஒரு அவதூதருக்கு உலகம் என்பதே இல்லை. அவருக்கு இருப்பது பிரம்ம மட்டுமே, வேறு எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் ஒருவர் சாதாரண துவைத உலக வாழ்க்கையில் வாழ்வது போல தோன்றினாலும் அனைத்து படைப்புகளும் ஒன்றுதான் என்றும் அது பிரம்மமே என்கிற உணர்வோடும் இருப்பார். அப்படியானால் அவருக்கு இருப்பவை பற்றியும் இல்லாதவை பற்றியும் என்ன கவலை? இவை அனைத்தும் யூக நாடகம். ஒரு அவதூதர் பிரம்மம் என்னும் அழிக்க முடியாத கோட்டையில் நிரந்தரமாக வசிக்கிறார். அனைத்து படைப்புகளும் வரும் செல்லும், ஆனால் அவர் எப்போதும் இருப்பார். அவரே அந்த பிரம்மம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.